Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, புரட்டாசி மாதம் நாலு, வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு அனுகூலம், சந்தோஷம், ஏற்றம், பயணங்கள் லாபம், பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி. புது கடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அதற்கேற்றவாறு கண்டிப்பாக ரீஸ்டார்ட் லோனெல்லாம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த ஒரு மன அழுத்தம் தீரும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். எல்லா விதமான பயணங்களும் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனை தீரும். பதட்டமில்லாமல் இருப்பது முக்கியம். சுபவிரயத்திற்காக சில கடன்கள் ஏற்கக்கூடிய காலகட்டம். அதற்காக வருத்தப்படுவதெல்லாம் தேவையில்லை. சுபகாரியம் நடக்கணும் என்றால் பண செலவுகள் ஏற்படும். அது உங்களுடைய கடமை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறுவதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வாகனங்களில் மட்டும் சிறிது கவனம். கொடுக்கல் வாங்கல் அனுகூலம். லாபம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, புது பொருள் சேர்க்கை குடும்பத்திலும் உங்களுக்கும் நிம்மதி ஏற்படும். நீண்ட நாட்களாக வராத பணங்கள் வருவதற்கும் அது வராத பாக்கிகள் வருவதற்கும் ஆச்சரியமும் சந்தோஷம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம். தொலைதூரத்திலிருந்து நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறையும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். கண்டிப்பாக கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. புதிய அனுகூலங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். எல்லாவற்றிலும் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வதே நன்மை. வார்த்தை எது பேசினாலும் தவறாகி விடுகிறதே என்ற மன வருத்தம், ஒரு விதமான மன அழுத்தம். நிம்மதியாக ஒரு பெரிய பொறுப்பிலிருந்து அந்த பொறுப்பில் ஒன்றுமில்லாத அமைப்புக்கு மாற்றங்கள் ஏற்படும். தொழிலிலேயோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ ஒரு விதமான மன அழுத்தம் படிப்பிலும் ஏற்படலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சூரியனின் ஆதிக்கம் புதனின் ஆதிக்கம் இருப்பதனால் தேக ஆரோக்கியமும் மன அழுத்தமும் குடும்ப விஷயத்திலும் வெளிவிடத்திலும் உத்தியோகத்திலும் தொழிலிலும் நீங்கள் தான் பணிந்து போக வேண்டும். நான் எப்படி எல்லாவற்றிலும் விட்டு கொடுக்கிறது, இதுவே எனக்கு பொழப்பாகி விட்டது என்று நீங்கள் வருத்தப்பட்டாலும் இதற்கு வேறு விமோசனம் இல்லை. இஷ்டப்பட்ட குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து அமைதி காப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. தொற்ற காரியங்கள் கைகூடும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். செல்வாக்கு கூடக்கூடிய நாள். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி. தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் ஏற்றம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரியங்கள் சுப தடைகள் எல்லாம் நிவர்த்தி. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் இன்று செய்து கொடுப்பது நன்மை. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலை வேண்டாம். சூரியனின் ஆதிக்கம் அற்புதம். இடமாற்றங்களோ தொழில் மாற்றங்களோ கண்டிப்பாக ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், வாகனங்களில் சிறிது கவனம். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மூன்று குரங்கு பொம்மையைப் போல் இருப்பது நன்மை. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். படிப்படியாக நல்ல செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த சிக்கல் தீர்வது மனதிலிருந்த கஷ்டங்கள் தீரக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக இருந்த ஒரு விதமான கலக்கம் தீரும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நாள். படிப்படியாக தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு யோக பலங்களும் அனுகூலங்களும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. இடமாற்றத்திற்கு உண்டான அற்புதம். ஏற்றமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று செய்யக்கூடிய முடிவுகள் பாராட்டப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் மீனத்திற்கு எல்லா விஷயத்திலும் ஏற்றமே. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.